ஏற்ப இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி சொல்லியிருக்கிறாரு. தாழ்த்தப்பட்டோர் என்ற பிரிவின் கீழ் இடஒதுக்கீடு வேண்டாம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நிறைய விஷயங்கள் அந்த பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. நேரத்தை பொறுத்து நம்ம பேசலாம். இந்த முதல் கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நுண்ணுணர்வுகள் சார்ந்தது அப்படின்னு தான் அந்த அடிப்படையிலேருந்து தான் பார்க்கணும். அரசியல் ரீதியாக இடஒதுக்கீடுக்கு இந்த மாதிரி பிரிவுகள் ஏற்படுத்தும் போது பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர்னு கொடுக்கும்போது அந்த பிற்படுத்தப்பட்டோருங்கிறதுக்கும் தாழ்த்தப்பட்டோருங்கிறதுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குது. அது ஒரு செய்தியை வந்து தொடர்ந்து மக்களுடைய மனதில் போய் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அதை தாண்டி வெளியில் இருப்பவருக்கும் ஒரு செய்தியை தொடர்ந்து அடக்குமுறையும் தாழ்த்தப்பட்டதுமான அந்த நிலை வந்து அவர்களுக்கு ஒரு மரியாதையோ ஒரு பெருமித உணர்வையோ கொடுக்காமல் நிறுத்துகிறது அப்படிங்கிறது. அந்த இதெல்லாம் நடந்ததா, செயலெல்லாம் நடந்ததா? நடந்தது. ஆனால் அதிலிருந்து வெளியில் வரவும் அவர்கள் விரும்புகிறார்கள். அதே நேரம் அந்த தாழ்த்தப்பட்டதற்கான ஜஸ்டிஃபிகேஷனும் அவங்களுக்கு வேணும். அப்போ இடஒதுக்கீடு என்பது தேவை. ஆனால் அந்த இடத்தில் நுண்ணுணர்வுகளை காயப்படுத்தாத, அவர்களுடைய சுய பெருமிதங்களை காயப்படுத்தாத நிலையில் அது அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதில் வெளிப்படுது. இன்னைக்கு கிருஷ்ணசாமி சொன்னாருங்கிறது இல்லை, அதற்கு முன்னாலேயே கடந்த பல வருடங்களாக இந்த உணர்வுகள் வெளிப்படுறதை நாம் பார்க்கணும். அது அட்ரஸ் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பிற ஜாதிகள், இந்த பிற்படுத்தப்பட்டோர்னு சொல்வதில் அந்த நடுநிலை ஜாதிகள் வந்து எந்த அளவிற்கு தங்கள் பெருமைகளை பேசுகிறார், ஜாதி பெருமை பேசுகிற அளவிற்கு அரசியல் இடம் கொடுக்கிறதுங்கிறதையும்,
அவங்க இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி மேலே வருகிற போது அந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கப்படுறதில்லை. ஆனா இவர்கள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி மேலே வருகிற போது இடஒதுக்கீட்டை பயன்படுத்திட்டாங்கன்னு தொடர்ந்து இவங்க மீது விமர்சனம் வைக்கப்படுகிறதுங்கிறது அவருடைய கருத்து.
ஏன்னா அந்த பிற்படுத்தப்பட்ட அந்த நடுநிலை ஜாதிகள் எவ்வளவு தூரம் அரசியல் அதிகாரத்தில் அவர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள், அந்த அரசியல் அதிகாரத்தின் மூலமாக தங்களுடைய பெருமிதங்களை எவ்வளவு அளவுக்கு ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த அடிப்படையிலிருந்து அவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் அது வந்து இந்த தாழ்த்தப்பட்டோர் அந்த பட்டியலில் இருப்பவர்களை எந்த அளவிற்கு காயப்படுத்தி, அப்ப அவங்க வந்து தங்களுடைய நுண்ணுணர்வுகள் காயப்படுகிறது, அதிலிருந்து அவர்கள் ஒரு பெருமிதத்தை அடைய நினைக்கிறார்கள். ஏற்கனவே இருப்பதாக சொல்கிற பெருமிதங்கள் பிளஸ் அடைய நினைக்கிற அரசியல் அதிகாரம், இதையெல்லாம் சேர்ந்து தான் அவர்களை இந்த மாதிரி பேச வைக்கிறதுங்கிறத நான் பார்க்கிறேன்.
மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வேண்டும்னு அவர் சொல்றார். சமூக நீதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்றதுக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றதுக்கும் நிறையவே முரண்பாடு இருக்கு. எது சரியா இருக்கும்?
இல்லை.
சரி, விகிதாச்சார இடஒதுக்கீட்டை தான் அவரும் ஆதரிக்கிறார்.
கிருஷ்ணசாமி சொல்றதுல ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது, அதாவது இடஒதுக்கீட்டு பிரிவு அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு டைட்டில் கீழே அதை கொண்டு வாங்க. தாழ்த்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோருங்கிற அந்த பிரிவுகள் வேண்டாம். இடஒதுக்கீட்டு பிரிவுங்கிறதுல நீங்கள் பெர்சன்டேஜ் பிரித்து இப்போ என்ன இது அமலாயிட்டு இருக்கோ அதே இதை தொடருங்க. ஆனால் அதுக்கு வந்து அடையாளப்படுத்துவது இடஒதுக்கீட்டு பிரிவு அப்படிங்கிற இது அது கவனிக்கத்தக்க வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கு.
இல்ல, அவரை சொல்றது வந்து ஒரு நபருடைய குடும்ப பின்னணி, நில உடைமை, கல்வி பின்னணி எல்லாவற்றையும் தீர ஆராய்ந்து அப்படின்னு சொல்றார்.
அதுவும் கவனிக்க வேண்டியது. ஏன்னா இடஒதுக்கீடு பல 10 வருடங்களாக இங்கே இடஒதுக்கீடு, ஆனால் இன்னும் கூட எந்த விதமான வெள்ளை அறிக்கை கிடையாது. எந்த அளவுக்கு பயனாளிகள் எந்த அளவிற்கு பயன்பெற்றிருக்கிறார்கள், சமூகத்தில் அது நிகழ்த்தியிருக்கிற மாற்றங்கள் என்ன, இந்த மாதிரிக்கு ஒரு 10 வருடங்களுக்கு ஒரு முறையாவது ஒரு வெள்ளை அறிக்கை கவர்மெண்ட் தயார் பண்ண. ஏன்னா இது கவர்மெண்ட் பாலிசி. அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது, ஒரு கொள்கை ரீதியாக ஒன்றை செயல்படுத்தும் போது அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு முறை அரசாங்கம் தன்னுடைய திட்டம் எந்த அளவுக்கு சென்று சேர்கிறதுங்கிற ஒரு சுய பரிசோதனையை அது செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அது அந்த மாதிரியான எந்த செயல்பாடுகளும் இங்கு கிடையாது. ஒரு பிளைண்டாக ஒன்று ஃபாலோ ஆகிட்டே இருக்குது ஒரு பல 10 வருடங்களாக.
இல்ல, அப்படிலாம் தைரியமா இங்க பேசுற முடியுமா?
அப்படிங்கும்போது
இடஒதுக்கீடு தொடர்பாக தேர்தல் அரசியலோடு சம்பந்தப்பட்டு அது மாதிரி துணிச்சலான கருத்துக்களையோ மறுசீராய்வையோ உட்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அரசியல் சூழல் இருக்கா?
அரசியல் சூழல் அப்படித்தான் இருக்க வேண்டும். அரசியல் தீர்மானிக்க கூடாது இந்த மாதிரி விஷயங்களை. இதை பேசுவதற்கான தைரியம் மக்கள் நலன் தான் அடிப்படையாக இருக்க வேண்டும். அப்போ இடஒதுக்கீடு தேவையா? கண்டிப்பாக தேவை. நான் இன்னும் வேண்டான்னு சொல்கிற அளவிற்கு நாம எந்த இடத்தையும் ரீச் பண்ணலை. அப்போ இடஒதுக்கீடு தேவை. அது எந்த அளவிற்கு சரியான முறையில் செயல்படுத்தப்பட வேண்டும்ங்கிறது இத்தனை வருடங்களுக்கு பிறகாவது அரசு அதை ஒரு இது ரெவ்யூ வந்து செய்ய வேண்டும்ங்கிறது தான் அடிப்படை. அதை தாண்டி அவர் சொல்கிற அத்தனை விஷயங்களும் அதில் தான் வருது. நில உடைமையை, பொருளாதார பின்னணி, முதல் தலைமுறை பட்டதாரி, இது இந்த அடிப்படையில் கிரீமி லேயர்னு சொன்னோன்னே எல்லாரும் பொருளாதார ரீதியாக, பொருளாதார ரீதி இல்லை, பொருளாதாரத்தை பலம் வாய்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு. அப்போ இந்த அளவிற்கு பார்த்து பார்த்து செய்ய வேண்டியது அந்த ரெவ்யூ அடிப்படையில் தான் செய்ய முடியும். அந்த மாதிரியான எந்த விஷயம் இடஒதுக்கீடுன்னு பேசும்போதே அதை பேசவே கூடாது, இருப்பது அப்படியே ஃபாலோ ஆக வேண்டும் சொல்கிற அரசியல் தான் இங்கே தொடர்ந்து நடக்குது. அதற்கு ரெவ்யூ தேவைங்கிறது தான் இந்த பேட்டியின் மூலம் வெளிப்படுகிறது.